உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் அவர் உன் சிறையிருப்பை திருப்புவார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருந்து உன்னை திரும்ப சேர்த்து கொள்வார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளின்படி செய்தால் உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் எல்லா கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்.
கர்த்தரின் கட்டளைகள் வானத்தில் உள்ளதும் அல்ல, அது சமுத்திரத்திற்கு அப்புறத்தில் உள்ளதும் அல்ல. அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ வேறு தேவர்களை பணிந்து அவர்களை சேவிப்பாயானால் நீங்கள் சுதந்திரிக்கிறதற்கு போகிற தேசத்தில் நெடுநாளாய் வாழாமல் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமேன்.